நீங்க பட்டு பட்டுன்னு அடம் பிடிக்கிற அந்த புனிதமான பட்டு பாவம் ஒரு பூச்சில இருந்து வந்தது தானே. நீங்க கொண்டு வந்த கங்கையோட தண்ணி மீன்கள் எச்சி பண்ணது தானே. அபிஷேகம் பண்ற பாலு எந்த கண்ணு கொட்டி முதல்ல குடிச்சதுன்னு உனக்கு தெரியுமா? அந்த எச்சியை நீ சிவனுக்கு படைக்கிறது இல்லையா? இந்த வாயுலிங்கத்தை மரத்தடியிலையும் புத்த பக்கத்திலையும் மறைச்சு வைக்க நீ யாரு? கூடிய சீக்கிரம் உண்மையான பக்தினா என்னன்னு உனக்கு தெரிய வரும்.
கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வா என்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.